2022ஆம் வருடம் மஞ்சள் நீராட்டு விழா செய்து கொள்ளும் பெண்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
SRI GURUCHANDRA JODHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலில் அனைத்து சுப விசேஷங்களுக்கும் மாதந்தோறும் நட்சத்திரம் வாரியாக வரும் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதில் வரும் நட்சத்திரங்களில் உங்கள் வீட்டில் செய்யும் குறிப்பிட்ட விசேஷத்திற்கு குறிப்பிட்ட நபரின் நட்சத்திரம் பொருந்தி இருந்தால் போதுமானது. இப்போது தொடர்ந்து வரும் நல்ல நாட்களை பார்ப்போம்.
மஞ்சள் நீராட்டு விழா செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக நல்ல நாட்களை பார்ப்போம். இதில் மஞ்சள் நீராட்டு விழா செய்து கொள்ளும் பெண்களின் நட்சத்திரம் பொருந்தியிருந்தால் போதுமானது. ஒவ்வொரு தேதிக்கும் காலை மாலை நேரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபோன் செய்து சந்தேகம் கேட்பவர்களிடம் மற்றும் நல்ல நாள் கேட்பவர்களிடம் அதற்கான ஃபீஸ் கேட்கப்படும். அதற்கு விருப்பம் உள்ளவர்கள் மட்டுமே ஃபோன் செய்யவும். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், பூமி பூஜை, புண்ணியாகவாச்சனம், ருது பூஜை, நாமகரண பூஜை, பரிகார ஹோமங்கள் மற்றும் அசுப பூஜைகள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலை அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷன் பெறுங்கள். நிகழும் மங்களகரமான சுபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 21/9/2022 புதன்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி, பூசம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் 11 மணிக்கு மேல் 12 மணிக்குள் சூரியஹோரை விருச்சிக லக்னத்தில் அல்லது மாலை 4 மணிக்கு மேல் 5 மணிக்குள் குருஹோரை கும்பலக்னத்தில் மஞ்சள் நீராட்டு விழா செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள்: அஸ்வினி, மகம், கிருத்திகை, உத்திரம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு மஞ்சள் நீராட்டு விழா செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு மஞ்சள் நீராட்டு விழா செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். நிகழும் மங்களகரமான சுபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 28/9/2022 புதன்கிழமை, வளர்பிறை திருதியை திதி, சுவாதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் 11 மணிக்கு மேல் 12 மணிக்குள் சூரிய ஹோரை விருச்சிக லக்னத்தில் அல்லது மாலை 4 மணிக்கு மேல் 5 மணிக்குள் குருஹோரை கும்ப லக்னத்தில் மஞ்சள் நீராட்டு விழா செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள்: அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு மஞ்சள் நீராட்டு விழா செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு மஞ்சள் நீராட்டு விழா செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம்.
ஃபோன் செய்து சந்தேகம் கேட்பவர்களிடம் மற்றும் நல்ல நாள் கேட்பவர்களிடம் அதற்கான ஃபீஸ் கேட்கப்படும். அதற்கு விருப்பம் உள்ளவர்கள் மட்டுமே ஃபோன் செய்யவும். நிகழும் மங்களகரமான சுபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 30/9/2022 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி, அனுஷம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் மாலை 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள் குருஹோரை கும்பலக்னத்தில் மஞ்சள் நீராட்டு விழா செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு மஞ்சள் நீராட்டு விழா செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு மஞ்சள் நீராட்டு விழா செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். நிகழும் மங்களகரமான சுபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 5/10/2022 புதன்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி, திருவோணம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் மாலை 4 மணிக்கு மேல் 5 மணிக்குள் குருஹோரை கும்பலக்னத்தில் மஞ்சள் நீராட்டு விழா செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், சித்திரை, அவிட்டம், சுவாதி, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு மஞ்சள் நீராட்டு விழா செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு மஞ்சள் நீராட்டு விழா செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம். ஃபோன் செய்து சந்தேகம் கேட்பவர்களிடம் மற்றும் நல்ல நாள் கேட்பவர்களிடம் அதற்கான ஃபீஸ் கேட்கப்படும். அதற்கு விருப்பம் உள்ளவர்கள் மட்டுமே ஃபோன் செய்யவும். நிகழும் மங்களகரமான சுபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 6/10/2022 வியாழக்கிழமை, வளர்பிறை துவாதசி திதி, அவிட்டம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 10:30 மணிக்கு மேல் 12 மணிக்குள் புதச்சந்திர ஹோரை விருச்சிக லக்னத்தில் அல்லது மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள் சுக்ரபுத ஹோரை மீன லக்னத்தில் மஞ்சள் நீராட்டு விழா செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், சுவாதி, சதயம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு மஞ்சள் நீராட்டு விழா செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு மஞ்சள் நீராட்டு விழா செய்வதற்கான நல்ல நாட்களை அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷன் பெறுங்கள். நம்முடைய சேனலில் அனைத்து சுப விசேஷங்களுக்கும் அனைவரின் நட்சத்திரம் வாரியாக நல்ல நாட்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
உங்கள் வீட்டில் காலம் சென்றவர்களின் வருட திதி நாளை குறித்து கொள்ள நினைப்பவர்கள் திரையில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமும் அல்லது ஃபோன் கால் மூலமும் தொடர்பு கொள்ளவும். இதற்கு தேதி, மாதம், வருடம், நேரம் தேவை. நாள் குறித்து வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்படும். கமெண்டில் தொடர்பு கொள்ள வேண்டாம். ஃபோன் மூலம் நல்ல நாள் பார்க்கவும், ஜாதக பலன் மற்றும் திருமண பொருத்தம் அறிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் திரையில் உள்ள எண்ணிற்கு அழைக்கவும். இதற்கு பிறந்த தேதி, நேரம், இடம் தேவை.